பிரசிடென்சி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த திருநங்கைகள் வந்து அங்கே இருக்க முடியாமல் தமிழகத்து திருநங்கைகள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்ட பிறகு அவர்கள் பெண்ணுடை அணியக்கூடாது, பெண்ணுக்கான அணிகலங்களை அவங்க போடக்கூடாதுன்னா சட்டம் வந்துச்சு. குட்டப்பணம் பரம்பரையினர் சட்டத்தில் வஞ்சிக்கப்படும் போது இப்படி இருந்தபடியாக அவங்க என்ன பண்ணாங்க, இங்கே வாழ முடியாது, முகலாய ஆட்சிக்கு நம்ம போகலான்னு சொல்லிட்டு வடக்க நோக்கி போனாங்க. அப்போ பாம்பே பக்கத்தில் இருந்துச்சு. பாம்பேக்கு நிறைய திருநங்கைகள் வந்து அங்கே போய் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அமைச்சிக்க முயற்சி பண்ணாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருந்த மராட்டிய திருநங்கைகள், அதுக்கு முன்னாடியே அங்கே அங்கே வந்து அந்த கலாச்சாரம் அழிக்கப்படாததால், ஏதோ கடவுளேன்னு அழிக்கப்படாதால இன்றைக்கி நாங்களாம் உங்க முன்னாடி வந்து பேசுகிறோம், எங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. அவர்கள் மராட்டிய திருநங்கைகள் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தபடியா தமிழகத்திலிருந்து போன திருநங்கைகள் வந்து அவங்களுக்கு பிள்ளைகளாகி இந்த ஜமாத் என்கின்ற அமைப்பு வந்து இஸ்லாமியர்களால் அமைக்கப்பட்டது. இஸ்லாமியர்களில் யுனாக்ஸ்ன்றவங்க ரொம்ப வருஷமாக இருக்காங்க. நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன். யுனாக்ஸாக ஆக்கப்பட்டவர்களை பற்றி பைபிள்லேயே போட்டிருக்குது, அன்னகர்கள் என்கின்ற அந்த வசனத்தில். ஸோ இப்படி எல்லாத்துலேயுமே காலங்காலமாக இருந்தவர்களோட கலாச்சாரம் வட இந்தியாவில் இஸ்லாமியர்கள் மத்தியில் இருந்தது. அவர்கள் இவர்களுக்கான ஒரு இடத்தை கொடுத்து பாதுகாத்துட்டு வந்தாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போய் மராட்டிய திருநங்கைகளுக்கு கீழே தங்களை மடிக்கட்டுறதுன்னு எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு குருக்கு கீழே ஒரு சேலாவாக ஒரு சிஷியாக மடிக்கட்டி மராட்டிய குருவுக்கு தமிழ் திருநங்கைகள் சேலாவாக போய் இந்த கலாச்சாரம் தொடங்குது. இப்போ இங்கே ஒரு ஜமாத் இருக்குது தமிழகத்தில். இப்போ இங்கேருந்து அந்த கன்னியாகுமரியிலேருந்து ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, சிங்கப்பூருக்கு பயணிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில். சிங்கப்பூருக்கு பயணிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய திருநங்கைகளோட அவங்களுக்கு வந்து தொடர்பு கிடைக்கிது. ஏற்கனவே ஒரு திருநங்கையோட தொடர்பு இருந்தபடியாக தான் அவங்க சிங்கப்பூருக்கே வராங்க. இப்போ வந்த இடத்துல அவங்க முன்னிலையாக உட்கார்ந்து மூன்று திருநங்கைகளை தேர்ந்தெடுத்து அங்கே வந்து ஒரு ஜமாத்தை உருவாக்குறாங்க. அது வந்து ஆஷா பாட்டி, மலேசியாவில் ஆஷா பாட்டி, துளசி பாட்டி, வேற யாரும் இல்லை என்னோட சொந்த பாட்டி, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு திருநங்கை. இந்த மூணு திருநங்கைகளையும் வைத்து பெரியவங்க தான் உட்காந்து மலேசிய சிங்கப்பூர் ஜமாத்தை உருவாக்குறாங்க. அந்த மூணு பெரியவங்களுக்கு கீழே பரம்பரை உருவாகுது. ஸோ மலேசியா சிங்கப்பூரில் நீங்கள் திருநங்கைகள் எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்த மூணு பேரோட பேருக்கு கீழே தான் அவங்கெல்லாம் வருவாங்க. இப்போ நான் ஏன் ரெண்டாக எங்களுக்கு அது முக்கியப்படுதுன்னா, எங்களுக்கு ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்குது, இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு உரிமைக்கான ஏதாவது விஷயம் இருக்குதுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த உறவுகள் எங்களுக்கு தேவை. அப்போ அதால் நீங்கள் ஜமாத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு பாதுகாப்பு, உங்களுக்கான ஒரு குடும்பம், உங்களுக்கான உரிமைக்கான ஒரு குரல் அப்படின்னு சொல்லி எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு ஜோனுக்கு போகிறீங்க.
குறிப்பா குடும்பங்கள் அங்கீகரிச்சு குடும்பத்தோட பாசம் அன்பு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு திருநங்கைக்கு என்ன கேட்டிங்கன்னா ஜமாத் தேவையில்லை. ஏன்னா அவளுக்கு வந்து குடும்பமே எல்லாத்தையும் கொடுத்துருது. அப்போ அவள் ஜமாத்தில் தேவையில்லை, தூக்கி போட்டு இருந்துடலாம், பிரச்சனை இல்லை. எனக்கு இருக்கணும். ப்ளஸ் எனக்கு அன்பு பாசம் நேசம் எல்லாமே நான் திருநங்கைகிட்ட தான் கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கஷ்டம் துன்பம்னா திருநங்கைகள் தான் ஓடி வருவாங்க. அவங்கக்கிட்ட தான் நான் ஃபோன் அடிக்கிறேன், அவங்கக்கிட்ட தான் பெ- பிரச்சனைனா போய் நிற்கிறேன். அப்போ நான் அப்படியே அவங்களையே நம்பி அவங்களையோடையே வாழ்ந்து பயணிச்சதால எனக்கு அவங்க ரொம்ப முக்கியமாக பட்டதால நான் ஜமாத்துக்குள்ளே போனேன். நாளைக்கு நான் இறந்தா கூட நான் அனாதை பணம் ஆக மாட்டேன்னா, எது ஏன் ஆக மாட்டேன்னா, எனக்குன்னு ஒரு குடும்பம் பேக்ரவுண்ட் இருக்குது. அவங்க அட்லீஸ்ட் அதில் ஒரு திருநங்கையாவது கை காசு போட்டு என் பணத்தை தூக்கி போட்டுருவா. ஸோ இப்போ தான் அவங்க வீட்லேயும் நான் போய் கை வீசுலேயும் நான் போய் கை நினச்சதில்லை. எப்போவுமே என்னை வீட்டுக்கு வந்து சோறு போடுறது எல்லாமே திருநங்கை தான். கடைக்கோடியில் இருக்க திருநங்கை கூட வந்து வீட்டில் சாப்பிட்டு போடின்னு சொல்வா. அவர்களை திருத்திக்கங்க. ஏன்னா இது சோஷியல் மீடியா காலம், இது வந்து மீடியாவோட காலம். ஒரே நிமிஷத்துல அந்த தவறுகள் வெளி வந்துடும். கண்டிப்பா உங்களுக்கு அது கஷ்டமா இருக்கும், ஒரு திருநங்கை வந்து அதட்டியோ மிரட்டியோ காசு கேட்கும்போது. இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா வந்து அந்த திருநங்கை வந்து ஒரு ஒரு தெரு ஃபுல்லா சுத்தி வருவா அந்த வெயில்ல. அப்போ எல்லாருமே அவகிட்ட நல்லா நடந்துக்குவாளான்னு கேட்டீங்கன்னா நடந்துக்க மாட்டாங்க. அப்போ ஒரு விரக்தி, வாழ்க்கையின் மீது விரக்தி. ஏன்னா அதே நாட்டுலதான் அங்கங்க அப்படின்னு கேட்க முடியான்றதுக்காகவே அவளை தெருவுல விட்டுட்டு யாருமே கண்டுக்காம கை கழுவி விட்டு ரோட்ல அப்படி அல்லோலப்பட விட்டுட்டீங்க பாருங்க. அந்த விரக்தியில வர்ற வந்து என்னைக்குமே உங்ககிட்ட அன்பா தாங்குங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா அந்த விரக்தி, அந்த ஒரு கோபம். அஹ் லயா அழகா அந்த வீட்டுல இருக்க உங்களுக்கு கை கால் நல்லா ஏன் பிச்சை எடுக்கிறீங்கன்னு, அதுதான் அவளுக்கு விரக்தியே. புரியுதா? இப்ப அவளுக்கு கை கால் நல்லா இல்லாம இருந்திருந்தா கூட அவ வந்து அந்த அதை அக்செப்ட் பண்ண முடியும் அவளால? உள் மனசுல அவளால அக்செப்ட் பண்ண முடியும். கை கால் நல்லா இல்ல, அதான் நான் வந்து கை கை க- கடகடையா கையேந்தி நிக்கிறேன்னு. எனக்கு எல்லாமே நல்லா இருந்தும்.